Pattukkottai Kalyanasundaram அவர்களுடைய 94வது வருட பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் இனிதே நிறைவேறி கொண்டிருக்கிறது. கடைசி நிகழ்ச்சியாக நன்றி உரையாற்ற இங்கே உங்கள் முன் நிற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எப்பொழுதும் போல நம்மளை எல்லாம் உற்சாகப்படுத்தி வாழ்த்துக்கள் சொல்லி சென்றிருக்கின்ற நல்லி குப்புசாமி அவர்கள் செட்டியார் அவர்களுக்கு முதற்கண் நன்றி தனை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நமது நீதியரசர் வள்ளிநாயகம் அவர்கள் இளைஞர்கள் போல, இளைஞருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர் போல எப்பொழுதுமே துடிப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் வந்து எந்த நேரமாக இருந்தாலும் வந்து நிகழ்ச்சியிலே சிறப்பித்து நம்மளை எல்லாம் உற்சாகப்படுத்தி அமர்ந்திருக்கின்ற அவர்களையும் அவர்களுடைய நேரத்தை ஒதுக்கி வந்து இங்கே நமக்காக செலவு செய்ததற்கு நன்றி தனை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே சிறப்புரையாற்றிய சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கவிஞர் விஜயகிருஷ்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று அவர் வந்து நிறைய நமக்கு கருத்துக்களையும் அவருடைய பாடல்களை ஒவ்வொரு வரியாக நமக்கெல்லாம் எடுத்துச் சொல்ல அந்த வரியினுடைய அர்த்தங்களை நாம் தெரிந்துகின்ற அளவுக்கு இப்பொழுது எனக்கே சில அர்த்தங்கள் தெரிகின்ற அளவிற்கு அவர் விளக்கமாக நமக்கு உரையாற்றினார். அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக மருதகாசியினுடைய மைந்தர் பாடலாசிரியர் கவிஞர் மருத பரணி அவர்களும் சிறப்புரையாற்றி நம்மளை எல்லாம் அவருடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமுக்கும் மருதகாசி அவர்களுக்கும் உள்ள நெருக்கத்தையும் அவருடைய நட்பையும் பாராட்டி அவர்கள் பேசி சென்று அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே முத்தாய்ப்பாக pattukkottai kalyanasundaram அவர்களுடைய விருது பெற்ற 5 பொக்கிஷங்கள் அவர்களுக்கு நாம் மரியாதை செய்திருக்கிறோம். ராமதாஸ் அவர்கள் புதுவை வணிக வரி ஆணையராக இருந்து ஓய்வு பெற்றவர். வணிக வரி மட்டுமல்ல, அவர் கவிதை, கட்டுரை அத்துணையிலும் மிகச் சிறந்தவர் என்று அனைவரும் பாராட்டி சென்றிருக்கிறார்கள். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து விருதினை பெற்றதற்கு நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது நம்மளுடன் மிக சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முனைவர் உலகநாயகி பழனி அவர்களுக்கும் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் முனைவர் இதயகீதம் ராமானுஜம், முனைவர் கஸ்தூரி ராஜா, முனைவர் மணிமேகலை சித்தார்த் அவர்களுக்கும் இந்த விருதினை அளந்து அமர்ந்திருக்கின்ற நமது தலைவர் அவர்களுக்கும் அத்துணை பேரும் 5 பேரும் இந்த pattukkottai kalyanasundaram அவர்களுடைய விருதுக்கு தகுதி பெற்றவர்கள். அவர்களோடு தொடர்புடைய அவர்களை வைத்து நிறைய பாடல்கள், கவிதைகள் அவரை வைத்தே எழுதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றிதனை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய அழைப்பை ஏற்று நண்பர்கள் அனைவரும் வந்திருக்கிறீர்கள். குறிப்பாக ராஜ் டிவி ரவி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெருமை தந்திருக்கிறார். அந்த ஒளிபரப்பு நமக்கு அங்கு லைவாக ஒளிபரப்பப்படுகிறது. அடுத்தபடியாக நமது நண்பர் assistant commissioner of customs Duraikannu அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அருமை நண்பர்கள் கார்த்திகேயன், பார்க்கில் உள்ள அனைத்து நண்பர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அத்தனை பேர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து எப்பொழுதுமே, இப்பொழுதுமல்ல, எந்த வருடமும் வருடா வருடம் வந்து எங்களை எல்லாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல அருமை நண்பருடைய செங்குட்டுவன், அவர் அமைச்சர் கண்ணப்பனுடைய மைத்துனர், எப்பவும் புன்னகையோடு இருப்பவர். அவர் வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதற்கு நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு உற்று உறுதுணையாக இருந்த மிஸ்டர் கோவிந்தராஜ் அவர்கள், அவர் எல்லா நிகழ்ச்சிக்கும் அவருடைய பொருளுதவியும் செய்து நிறைய இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பவர். அவர்களுக்கு நன்றிதனை சொல்லி, ஜெகன் அவர்கள் வந்தார்கள். வந்து அவர்களுக்கு ஒரு காசோலை அளித்து அவர் செஞ்சிருக்கிறார். அவர் மிகப்பெரிய கொடை வள்ளல். அவருக்கு பார்க்கில் வந்து அவர் வந்து நாங்கள்லாம் வாக் பண்ணுறப்ப சாப்பிடாம ஒரு நாள் கூட யாரையுமே விட மாட்டார். எல்லாரையும் அழைச்சி கூட சாப்பாடு போட்டால் தான் அவருடைய நாள் தொடங்கும். ஒரு 10 பேர் டெய்லி அழைச்சி கூட சாப்பாடு அவர் தான் கொடுப்பார். யாருக்குமே பணம் வேற யாரையும் கொடுக்க விட மாட்டார். அது மாதிரி ஒரு மனிதர், மாமனிதர். அவரது 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்துருக்காரு இந்த நிகழ்ச்சிக்கு. அவர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற ராஜ் டிவி தொலைக்காட்சி நிறுவனத்துக்கும் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து மற்ற நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி என்று சொல்லி இந்த ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டர் அவருடைய டைரக்டர் அவர்களுக்கும் நன்றிதனை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.